ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் rain lillies பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அம்மா வீட்டு மாடி தோட்டத்தில் நிற்கக்கூடிய rain lilly. இது நிறைய ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் ரெயின் லில்லியை பற்றி. இது வந்து ஒரு கிழங்கு வச்சாலே போதும், சூப்பராக வளர்ந்துடும். ஒரு கிழங்கு இருந்தாலும் போதும், ஒரு பாட் ஃபுல்லும் பரவிடும். அதே இது நம்ம மண்ணில் வச்சோன்னா அதோட முடிஞ்ச அளவுக்கு அந்த இடம் ஃபுல்லும் அது வந்து ஆக்குபை பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ரெயின் லில்லியை வந்து ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கு. அது பாருங்கள், அது ஃபுல்லும் பரவிட்டு அம்மா வீட்டில் வந்து இது ரெண்டு பாட்டில் வச்சுருக்காங்க, ஃபுல்லும் பரவி நிற்கிது. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நிற்கக்கூடிய மஞ்சள் கலர் rain lilly தான். இது மஞ்சள் கலர் வந்து நான் பூக்கலையே, நம்ம வீட்டில் நட்டது ஒன்றுமே பூக்கலைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து நம்ம மஞ்சள் கலரில் வந்து ஃபஸ்ட் டைம் பூ வந்திருக்கு, அதுவும் ரெண்டு பூவாக வந்திருக்கு. ஸோ இது என்னென்னா, நமக்கு வந்து மழை பெய்யும்ல, மழை பெய்யதில் ஒரு துளி மழை துளி பட்டாலும் போதும், இது சூப்பராக வந்து அதில் வந்து பூ வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான், இது இல்லாத நாளில் பூக்கவே இல்லை, மழை பெய்ததுக்கு அப்புறமா தான் பூத்துருக்கு. இல்லாமல் இது எப்படி நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா, இல்லாமல் நான் வந்து ஒயிட் கலர் ரெயின் லில்லியும் வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு நிறைய செடிகளுக்கு இடையில வச்சுருந்தேன். ஸோ என்னென்னா, அதுக்கு வந்து இந்த மழை பெய்தாலும் சரி, தண்ணி ஊற்றினாலும் சரி, அதில் படவே செய்யாது. அந்த மாதிரிப்பட்ட இடத்துல தான் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் மழையில் வந்து மழை படாதனால அதில் பூ வரல. இந்த எல்லோ கலர் வந்து மழை தண்ணி படுற மாதிரிப்பட்ட இடத்துல வச்சுருந்தேன். ஸோ அதில் பூ வந்திருக்கு. நம்ம பிங்க் கலர்லேயுமே வந்து பூ வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதுலேயுமே ஒரு 4 பூ வந்திருக்கு. அவ்வளோதான், 4 மட்டும் தான் இந்த சீசனுக்கு நமக்கு பூக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு 4 பூ பூத்துருக்கு, பார்க்க செமையாக இருக்குது. இனி ஒயிட் கலர்லேயும் மழை படுறது மாதிரி வச்சுருக்கிறேன். ஸோ அது பூத்துது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் வந்து மொத்தம் 3 கலர் rain lilly நிற்குது. ஒன்று வந்து இந்த ரோஸ் கலர், தாமரைப்பூ கலர் இது ஒன்று, இல்லாமல் ஒயிட் கலரும் எல்லோ கலரும். இது எல்லாமே நான் வந்து கிழங்கு தான் வச்சுருந்தேன். ஸோ அது சூப்பராக வளர்ந்து ஃபுல்லும் வந்துருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிழங்கு போல் தான் வச்சுருப்பேன் இந்த பிங்க் கலரில். அதுவுமே பாருங்கள், இப்போ ஃபுல்லும் அந்த ஒரு பாட் ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு, இல்லாமல் நான் க்ரோ பேக்கில் வச்சுருக்கிறதும் அப்படி தான் சூப்பராக நிறைய ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்குது. இனி பூ பூக்கும்போது பார்க்கலாம். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.